Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு. தலைப்பு மரங்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மரத்தின் காரணமாகத்தான் நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பூமிக்கு வந்து அந்த இருவரிலிருந்து நாம் ஆண்களாக பெண்களாக பல்கி பெருகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் ஒரு மரம், அதனுடைய கனி. அல்லாஹுடைய நாட்டப்படியே எல்லாம் நடக்கிறது. ஷைத்தான் சாட்டி படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையை மீறினார்கள். வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுக்கல் ஜன்னத வகுலா மின்ஹா ரஅதன் ஹைத ஷிஅ்துமா வலா துக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். மேலும் நாம் ஆதமே, நீரும் உம் மனைவியும் சுவனபதியில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அதிலிருந்து தாராளமாக புசியுங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் இம்மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம். அப்படி செய்தீர்களானால் நீங்கள் இருவரும் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்றும் ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னோம். இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஆனால் ஷைத்தான் என்ன செய்தான் என்றால், அவர்களுடைய வெக்கத்தலங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் எதை விட்டும் தடுத்திருந்தானோ அந்த மரத்தை நெருங்குவதற்காக ஃபஅஸல்லஹுமா ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி வகுல்னா அஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவு வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஉன் இலா ஹீன். இதன் பின் ஷைத்தான் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழிதவரச் செய்தான். அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து அவர்களை வெளியேறுமாறு செய்தான். இன்னும் நாம், நீங்கள் இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராக இருப்பீர்கள். பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்குமிடமும் சுகம் அனுபவிப்பதும் உண்டு என்று கூறினோம்.
ஃபதலக்கா ஆதம மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். பின்னர் ஆதம் தம் இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார். இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினார். எனவே இறைவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். ஆக இந்த மரத்தின் காரணமாகத்தான் இன்று உலகம், உலகியல் வாழ்க்கை, நன்மைகளுக்கு நல்லவர்களுக்கு திரும்பவும் அதே சொர்க்கம், கெட்டவர்களுக்கு அநீதக்காரர்களுக்கு நரகம். இவ்வாறு அல்லாஹ் ஏற்பாடு செய்து அதன் பிரகாரம் இந்த உலகத்தை அதில் உள்ள மனிதர்களை இயக்கி வருகிறார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், வஹுவல்லதி அன்ஸல மினஸ் ஸமாஇ மான் ஃபஅக்ரஜ்னா பிஹி நபாத்தன் குல்லி ஷைஇன் ஃபஅக்ரஜ்னா ஃபீஹி ஹதிரன் நுக்ரிஜு மின்ஹு ஹப்பன் முத்தராக்கிபன் ومن ومن النخل من طلعها كنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان متشابها وغير متشابه انظر إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلك لآيات لقوم يؤمنون. அவனே வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அதை கொண்டு எல்லா வகையான புற்பூண்டுகளையும் நாம் வெளியாக்கினோம். அதிலிருந்து பச்சை தலைகளை வெளிப்படுத்துகிறோம். அதிலிருந்து நாம் வித்துக்களை அடர்த்தியான கதிர்களாக வெளிப்படுத்துகிறோம். பேரித்த மரத்தின் பாலையிலிருந்து வளைந்து தொங்கும் பழக்குலைகளும் இருக்கின்றன. திராட்சை தோட்டங்களையும் பார்வைக்கு ஒன்று போலவும் சுவைக்கு வெவ்வேறாகவும் உள்ள மாதுளை, ஜைத்தூன், ஒலிவம் ஆகிய மரங்களையும் அவருடைய கனிகளையும் நாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். அவை பூத்து காய்ப்பதையும் பின்னர் கனிந்து பழமாவதையும் நீங்கள் உற்று நோக்குவீர்களாக. ஈமான் கொள்ளும் மக்களுக்கு நிச்சயமாக இவற்றில் அத்தாட்சிகள் அமைந்துள்ளன. ஆறாவது அத்தியாயத்தின் தொன்னூற்றி ஒன்பதாவது வசனம். ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பூமியில வாழ்வாதாரங்களை வழங்கியிருக்கின்றான். அப்படி இருந்தும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக ஜின்களிலும் மனிதர்களிலும் பலர் இருக்கின்றனர். வஜஅலூ லில்லாஹி ஷுரகா அல் ஜின்ன வல் ஹலகஹும் وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون. இவ்வாறு இருந்தும் அவர்கள் ஜின்களை அல்லாஹுக்கு இணையான இணையானவர்களாக ஆக்குகிறார்கள். அந்த ஜின்களான அவர்களையும் அவனே படைத்தான். இருந்தும் அறிவில்லாத காரணத்தால் இணை வைப்போர் அவனுக்கு புதல்வர்களையும் புதல்விகளையும் கற்பனை செய்து கொண்டார்கள். அவனோ இவர்கள் இவ்வாறு வர்ணிப்பதிலிருந்து தூயவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கின்றான். மரங்கள் பற்றி பல விஷயங்கள் இருக்கின்றது. அடுத்த ஒரு வசனத்தையும் படித்தோம். இன்ஷா அல்லாஹ் மரங்கள் பற்றி இன்னும் பார்ப்போம். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.